Hi friends, Pandian store serial அடுத்த வரப்போகிற எபிசோட்கான நியூ ப்ரோமோ. இப்போ பழனிக்கு பார்த்துருந்த பொண்ணு இருந்துட்டு பாண்டியனுடைய வீட்டுக்கு வந்து, எனக்கு பழனியை ரொம்பவே பிடிச்சிருக்குங்க, நான் கல்யாணம் செஞ்சுக்கிறதா இருந்தால் அவரை மட்டும்தான் கல்யாணம் செஞ்சுப்பேன். இப்போ பாண்டியனும் கோமதியும் அந்த பொண்ணுக்கிட்ட, இங்கே பாருமா, நிச்சயதார்த்தன்னு பழனியை நீங்கள் எல்லாருமே சேர்ந்து அசிங்கப்படுத்திட்டு இப்போ நீ பழனியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இங்கே வந்து நின்றுட்டு இருக்கியே, இந்த விஷயம் உன்னுடைய அப்பா அம்மாவுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அந்த பொண்ணு இருந்துட்டு, இங்கே பாருங்க, என்னுடைய அப்பா அம்மாவுக்கு தெரியாம தான் நான் இப்போ இங்கே வந்திருக்கேன், தயவு செஞ்சு நீங்கள் என்னை பழனி கூட சேர்த்து வைங்க ப்ளீஸ்ங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கதறி அழுந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாரு கோமதி, பழனி இப்போ உன்னுடைய அண்ணா வீட்டுக்கு தானே போயிருக்கான், உடனே போயிட்டு நீ பழனியை கூட்டின்னு வா போமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கோமதி இருந்துட்டு, நான் எதுக்காக போகணும், நான்லாம் போக மாட்டேங்க, இப்போவே நீங்களே போயிட்டு பழனியை வாடா நம்ம வீட்டுக்குன்னு கூப்பிடுங்க, பழனி கண்டிப்பாக வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பாண்டியன் கோமதி சொன்ன மாதிரியே சக்திவேலுடைய வீட்டுக்கு போயிட்டு வீட்டு முன்னாடி நின்று, டே பழனி வாடா போலாம் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இதை கேட்டதுமே பழனி ரொம்பவே சந்தோஷமா வராங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.